நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் தேனி மாவட்டம் கூடலூர் நகராட்சியில் விதைப்பண்ணை தெருவில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1.89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வாரச்சந்தை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். முற்றுப்புள்ளி. கூடலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன், கூடலூர் நகராட்சி தலைவர் பத்மாவதி லோகந்துரை, ஆணையாளர் வாசுதேவன், திமுக நகர செயலாளர் லோகந்துரை, நகர் மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித் தலைவர் ஷஜீவனா சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர்களுடன் புதிதாக திறந்து வைக்கப்பட்ட வார சந்தையை நேரில் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.